AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், என்னென்ன யோகங்கள் கிடைக்கும், வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க, நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா துலா ராசியுடைய சின்னமே பாருங்க தராசு. அப்ப ஒரு வாழ்க்கையில அந்த உண்மைக்கு புறம்பாக ஒரு நாளும் நடந்து கொள்ள மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல அன்புக்கு அடிபணிவார்களே தவிர அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் துலா ராசிக்காரர்கள். அதே போல வாகன யோகம், பூமி யோகம், கட்டிட யோகம் இதெல்லாம் பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமையும். அதே போல சென்றடமெல்லாம் சிறப்பு உடையவர்கள், புகழை அதிகம் விரும்பக்கூடியவர்கள், இயற்கையை அதிகம் ரசிக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்கள் வியாபார யோகம் உடையவர்கள், வெளிநாடு யோகம் உடையவர்கள். வாழ்க்கையில பாருங்க எதிர்பார்த்ததை விரைவில் அடையக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். சரி, துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது கோச்சாரங்களை பார்த்தோமானால் 6ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த 2026 உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருப்பார். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாங்க துலா ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா மீண்டும் உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு சனி வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அப்ப இந்த 2026 உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருப்பது சிறப்பு. அதே போல 2026 ஜூன் வரையும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பார். 2026 ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்ச நிலையில அமர இருக்கிறார். இது பாருங்க பல பேருக்கு அரசாங்க வேலையை கொடுக்கும், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் 2026 ஜூனுக்கு அப்புறம். அதே போல 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த 2026 முழுவதும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்வார்கள். சரி, இப்போ 6ஆம் இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. யாருக்கெல்லாம் வேலை உத்தியோகம் இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த 2026 துலா ராசிக்காரர்களுக்கு. யாருக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்வீங்க.
அதே போல் 2026 துலா ராசிக்காரர்களுக்கு அமோகமான பணப்புழக்கம்ங்கிறது உருவாகும். ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துல சனி இருப்பது அவ்வளோ சிறப்புங்க. அதே போல் உத்தியோக உயர்வு கிடைக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு 2026. அதே போல் உங்களுக்கு மேலதிகாரிகள் பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னா இந்த 2026 மேல் அதிகாரிகள்லாம் வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவாங்க. அப்போ வேலை விஷயமா உத்தியோக விஷயமா பாருங்கள், இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த 2026 துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் சொந்தமாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னா 2026 ஜூனுக்குள்ளே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போல் 6ஆம் இடத்துல சனி இருப்பது உங்களுக்கு வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படி பாருங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அப்போ துளாராசிக்காரர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது. பாருங்க, உங்களுக்கு எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாதுங்க. அப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ராஜ யோக பலன்களையும் கொடுப்பார். அப்போ 2026 உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது ஒரு வரப்பிரசாதம். இந்த காலகட்டங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமான காலகட்டங்கள். இப்போ நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த போட்டித் தேர்வில் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 6ஆம் இடத்துல சனி இருப்பது பாருங்க, நினைத்தது நிறைவேறும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைத்தால் போதும், அந்த காரியம் வெற்றியாக நடைபெறுங்க 6ஆம் இடத்துல சனி இருப்பது. அப்போ 6ஆம் இடத்து சனி பகவான் உங்களை உயர்த்துவதில் குறியாக இருப்பார். உங்களுடைய வளர்ச்சிக்கு பாருங்க உற்ற துணையாக இருப்பார். 6ஆம் இடத்துல சனி இருக்கிற வரையும் பாருங்க நீங்கள் எதையும் வெல்ல முடியும். நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி வாகை சூட முடியும். 6ஆம் இடத்துல சனி அபரிதமான வளர்ச்சியை கொடுப்பார் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 2026. அதே போல குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, கோச்சாரத்தில் குரு பகவானும் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க. அதாவது உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குமா. பழைய பாடலே என்ன சொல்லுது? ஓடுனவனுக்கு 9ல குரு. அதாவது உங்க பிரச்சனை உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் பாருங்க எளிதாக முடியும். அதாவது மலை போல வந்தாலும் பனி போல நீங்கும். அப்ப கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுப்பார் குரு பகவானும் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. நல்ல புகழ், கௌரவ, அந்தஸ்து இதெல்லாம் கொடுப்பார். 9ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம், பணப்புழக்கத்தை கொடுப்பார். மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். தகப்பனாருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுத்தாலும் பாருங்க பண விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார்.
அப்போ 9ஆம் இடத்து குரு எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வை கொடுக்கும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல் 9ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். நீண்ட காலம் ஆண் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். இப்படி பாருங்க, 9ஆம் இடத்துல இருக்கிற குருவால மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு 2026 ஜூன் வரையும். இந்த 2026 ஜூனுக்கு அப்புறம் 10ஆம் இடத்துல குரு உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதுவும் பாருங்க, உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதாவது துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 2026 ஜூன்லேருந்து 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருப்பார். பொதுவாக 10ஆம் இடத்துல ஒரு உச்சக்கிரகம் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உயர்ந்த இலக்கை நம்ம எட்ட முடியும், உயர்ந்த பதவிகளை நம்ம பெற முடியும், அரசாங்க பதவிகளை நம்ம பெற முடியும், ஒரு கௌரவமான பதவிகளை பெற முடியும். அதே போல் ஒரு துறையில் இருக்கீங்க, அந்த துறையில் உயர்ந்த பதவி, ஒரு பொறுப்பான பதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குரு 10ஆம் இடத்துக்கு வந்தாலும் பாருங்க, உயர் பதவி தான் கிடைக்கும். தொழில் ரீதியாக ஒரு மாற்றம் கிடைக்கும். 10ஆம் இடத்துக்கு குரு வருவது பழையது போய் புதியது வரும். அப்போ உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவ்வளவுதான். துளாராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வருவது மிகப்பெரிய சிரமங்களை கொடுக்காது. 10ஆம் இடத்துல குரு உச்சப்பலத்தில் வர்றார், இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாங்க துளாராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த 2026 முழுவதும் பாருங்க, கோச்சாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் மிகப்பெரிய இலக்கை நீங்கள் எட்ட முடியும் உங்களுடைய. அதே போல் 2026 வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. அதே போல் நல்ல பண வசதி இருக்கும், பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும். அதே போல் சொந்த தொழிலில் பிரசித்தி இருக்கும், வேலையாட்களால் லாபம் கிடைக்கும், வண்டி வாகன லாபம் கொடுக்கும், பிரயாண லாபம் கொடுக்கும், வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் முதல் மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் மருத்துவ ரீதியாக படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். வெளிநாடு போய் மருத்துவம் படிக்கணும்னாலும் பாருங்க, அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். இப்படி பாருங்க, பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை துளாராசிக்காரர்கள் 2026 பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா கோச்சாரம் அந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு நல்ல தசா அல்லது புத்தி நடைமுறையில் இருந்தால் பாருங்க, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரு சில குழப்பத்தை கொடுப்பார். ஒரு காரியம் செய்ய போறீங்க, இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை கொடுக்கும், அவ்வளோதான். ஒரு பதட்டம் பயம் இதை கொடுக்கும் 5ஆம் இடத்துல ராகு. முக்கியமாக பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க 2026 துளாராசிக்காரர்கள். அதே போல் துளாராசி பெண்கள் பாருங்க, கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு நல்ல டாக்டரை பார்க்கறது நல்லது. அதாவது டாக்டருடைய ஆலோசனையை கேட்பது நல்லதுங்க. 5ஆம் இடத்துல ராகு 2026 சஞ்சாரம் செய்வது.
அப்போ பாருங்க, துளாராசி பெண்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். 5ஆம் இடத்துல ராகு இந்த 2026 சஞ்சாரம் செய்வது. அதே போல் கேது பகவான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறார். கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் எது குறை இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகலும். அதாவது உங்களுக்கு சேர வேண்டிய பணமோ பதவியோ தானாக தேடி வரும், கூப்பிட்டு கொடுப்பாங்க. பாருங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிறது கேது தாங்க. ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா கட்டாயம் செய்யும். கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ, எதை நோக்கி நகர்றீங்களோ அது கட்டாயம் கிடைக்கும். அப்போ கேது பகவானும் உங்களுடைய உயர்வுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு 2026 ஒரு ஒளிமயமான ஆண்டாக இருக்கும். ஒரு வசந்த காலம் அப்படின்னா 2026 தாங்க துளாராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் உயர்வுக்கு கட்டாயம் குறைவு இருக்காது. அப்போ 2026 ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டாக கட்டாயம் விளங்கும் துளாராசிக்காரர்களுக்கு. மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் எழுதணும், அதாவது கைப்பட எழுதின ஜாதகம் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.